Hi everyone, எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கிறீங்களா? Welcome and welcome back to 111 Tarot in Tamil. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற டைட்டில் டாபிக் என்ன அப்படின்னா, உங்கள் பர்சனுடைய மைண்டு வெர்சஸ் அவங்களுடைய ஹார்ட். உங்கள் பர்சனுடைய மைண்டு எப்படி உங்களை பற்றி நினைக்குது, பட் அவங்க ஹார்ட்டில் உங்களை பற்றி என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? ஸோ ரெண்டு ஆப்ஷன் இருக்குது, பைல் 1, பைல் 2. இது வந்து light seers tarot deck and this one is radiant voice spirit. Second one is this word deck. ஓகேங்களா? So one second. Up up. So உங்களுக்கு எது வந்து க்ளோஸ் your eyes, கண்களை மூடிக்கோங்க. And just take a deep breath. Inhale, exhale 3 times. பிரபஞ்சத்தோட உங்களை கனெக்ட் பண்ணிக்கோங்க. ஓகேவா? இப்போ கண்களை திறந்து பாருங்க. எது உங்களுக்கு செலக்ட் பண்ணணும்னு இன்ட்யூட்டிவாக தோணுதோ அதை எடுத்து பார்க்கலாம். ஓகேவா? சில பேருக்கு ரெண்டுமே பார்க்கணும்னு தோணலாம், தப்பு கிடையாது, பார்க்கலாம். சில பேருக்கு ரெண்டுமே பொருந்தாத மாதிரி தோணலாம். ஓகேவா? அப்படி இருந்தால் நீங்கள் வேற வீடியோஸ் நம்ம சேனல்லேருந்து பார்க்கலாம். ரைட்? ஆல்ரெடி ஷஃபில் பண்ணி வச்சாச்சு. Let us start with pile 1. So அவங்களுடைய மைண்டு வர்சஸ் அவங்களுடைய ஹார்ட்டு. ஹாய் பைல் 1, உங்களுடைய பர்சனுடைய மைண்டில் நீங்கள் உங்களை பற்றி என்னவா இருக்குது, இந்த இது உங்களுடைய பர்சனுடைய ஹார்ட்டில் உங்களை பற்றி என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். அதுக்கப்புறம் சம் ஆரக்கிள் மெசேஜஸ் பார்க்கலாம். ஓகேவா? ஸோ ஃபஸ்ட்டு அவங்க மைண்டில் வந்துட்டு என்னவா இருக்குது? Six of Pentacles, reunion, I mean Six of Cups, Two of Wands, Queen of Swords, King of Wands, Six of Swords.
ஸோ அவங்க மைண்டில் என்ன இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்குறோம். One second. So somewhat Six of Pentacles, Six of Cups எல்லாம் பார்க்கும்போது ரீயூனியன் ரிலேட்டடாக, இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாக கொஞ்சம் எஃபர்ட் போடணும் அப்படின்ற ஒரு அவங்க மைண்ட் லெவலில் அவங்க யோசிக்கிறாங்க. பிளான் இங்கே பாருங்க, மைண்டுங்குமோ அது ரிலேட்டடாக வந்திருக்கு நமக்கு. அந்த மைண்டு வந்துட்டு அறிவுபூர்வமாக யோசிக்கிறாங்க. ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து மேபி எஃபர்ட் வந்து கம்மியாக இருக்குது. ஒருத்தர் அதிகமாக வந்து லவ் கொடுத்துட்டே இருக்காங்க, ரிசீவ் பண்ணிகிட்டே இருக்காங்க ஒருத்தர். அந்த மாதிரி கூட அவங்க வந்துட்டு யோசிக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அண்ட் அவங்க பிளானிங் சம்வாட் what என்ன பிளான் பண்ணலாம் அப்படின்னா ரீயூனியன் ரிலேட்டடாக, ஏன்னா சென்டரில் பாருங்களேன் ரீயூனியன் இருக்குது. And memories, okay, past memories எல்லாமே வந்து அவங்க யோசிச்சு பார்க்குறாங்க. ஸ்ட்ரென்த்து, டெசிஷன் எடுக்கிறதுக்கு அவங்களுக்கு கொஞ்சம் போராட்டமாக இருக்குது. மைண்ட் லெவலில் வந்துட்டு அவங்க ஏதோ பிளான் பண்ணுறாங்க, அது ரிலேட்டடாக அவங்களுக்கு கொஞ்சம் ஒரு போராட்டமாக வந்துட்டு அவங்க ஃபீல் பண்ணுறாங்க. ஓகே, என்ன பிளான் பண்ணவும் வாய்ப்பு இருக்குது அப்படின்னா, அதாவது இது வந்து கொஞ்சம் கஷ்டமாக இருந்தாலும் பொறுமையாக இருப்போம், பொறுமையாக இருந்து சக்ஸஸ் ஆகும் அப்படின்னு நினைக்கிறாங்க. அண்ட் ரீயூனியனுக்கான எஃபர்ட் போடணும் அப்படின்றது அவங்களுடைய மைண்டில் உள்ள எண்ணம். ஓகே, ஸோ இந்த ரிலேஷன்ஷிப் ரிலேட்டடாவோ இல்லை உங்களை பற்றியோ என்ன நமக்கு மெசேஜ் கிடைக்குது அப்படின்னு பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அவங்க மைண்டில் இந்த மாதிரி தான் போயிட்டு இருக்கு. Six of Pentacles, Seven of Wands. அவங்க மைண்டு பிளாக்கேஜஸ் வருது. இங்கேயும் சேலஞ்சபிள், இதுவும் சேலஞ்சபிள். ஸோ இந்த ரிலேஷன்ஷிப்பில் வந்து அதிகமான ஒரு போராட்டம் இருக்கிறதா ஃபீல் பண்ணலாம். இல்லைன்னா போராடி சக்ஸஸ் ஆகணும். இங்கே ஃபஸ்ட்டு சேலஞ்சபிளாக தான் இருக்குது, ஆனால் போராடி இதில் சக்ஸஸ் ஆகணும், பொறுமையாக இருப்போம் அப்படின்ற ஒரு பிளான் அதுதான் வந்து தெரியுது. ஓகே, உங்கள் ரிலேஷன்ஷிப்பில் pile one maybe money involve ஆகியிருந்தால் அவங்களுக்கு வந்து இப்போதைக்கு மணியோட போராடிட்டு இருக்காங்க, அதையும் யோசிச்சுட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லலாம். ஓகேவா? அண்டு what about அவங்க ஹார்ட்ல வந்துட்டு என்ன இருக்குது அப்படின்னா, நீங்கள் வந்து குயின் ஆஃப் ஸ்வாட்ஸாக இருக்கிற மாதிரி இருக்குது. நீங்கள் சப்போஸ் பார்க்குறவங்க ஃபெமினா இருந்தால், அண்டு உங்கள் பர்சனுக்கு உங்கள் மேலே ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. Okay, let's see what is this Queen of Swords.
Page of cups. லாயலா இருக்கணும்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்க ஹார்ட் வந்து சொல்லுது உண்மையா இருக்கணும், லவ் ஆஃபர் பண்ணணும். ஓகே, அந்த மாதிரி. இன்னொன்று என்னன்னா, நான் அவங்க வந்து அவங்க சைட்ல இருந்து தான் கம்மியான ஒரு கமிட்மெண்ட், அதாவது லவ் பண்ற விஷயத்துல அவங்களுக்கு இருக்கிற இன்ட்ரெஸ்ட் அதில். பட் நீங்க வந்து நல்லா மெச்சூர்டா இருக்கிறதாவும், அவங்க ரொம்ப அவ்வளோ மெச்சூர்டா இல்லை. ஒரு சிலருக்கு வந்து நீங்க அவங்களோட ஏஜ்ல கூடயா இருக்கலாம் ஒரு சிலர். ஸோ உங்க ஹார்ட் என்னவா இருக்குது அப்படின்னா, நீங்க ஒரு அப்பாலஜி கேட்கணும்னு நினைக்கலாம், மன்னிப்பு கேட்கணும், ஆனா கேட்க மாட்டீங்க அப்படின்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. மன்னிப்பு அந்த மாதிரி மன்னிப்பு இல்லாத பட்சத்துல அது லவ் ஆஃபரா தெரியுது. இல்ல நீங்க லவ் ஆஃபர் பண்ணணும்னு நினைக்க வாய்ப்பு இருக்கு. நீங்க ஸ்ட்ரிக்டா இருக்கலாம். சில பேர் இப்படிதான் இருக்கணும் அப்படிதான் இருக்கணும் அப்படின்னு நிறைய வந்து ஒரு ரூல்ஸ் நீங்க வச்சிருக்கலாம். அது சரியானதாவே இருந்தா கூட அது அவங்க வந்து கொஞ்சம் ஹார்ஷா டீல் பண்றதா நினைக்க வாய்ப்பு இருக்கு. ஓகேவா? ஆக்சுவலி இது ஃபுல்லாவே மைண்டு தான், ரைட்? சாரி, நான் ஹார்ட் இங்கே தான் இருக்கு, இனிமேல் தான் நம்ம பார்க்க போறோம். ஸோ அவங்க மைண்ட்ல தான் இப்படி ஓடிட்டு இருக்கு. சாரி. ஸோ அவங்களுக்கு ஒரு அட்ராக்ஷன் இருக்கு. ஸோ ஒரு நியூ பிகினிங் வேணும், ஆக்ஷன் எடுக்கலாமா அப்படின்ற மாதிரி இருக்கு. இங்கேயும் அதே தான். ஸோ நடந்ததெல்லாம் மறந்துட்டு ஒரு ஆக்ஷன் வந்து எடுக்கணும், கொஞ்சம் எஃபோர்ட் போடணும், கொஞ்சம் கொஞ்சம் பேஜ் லெவல்லே தான் இருக்கு. அட்ராக்ஷன் இருக்கு, ஒரு கமிட்டட் கொடுக்கணும்னு. பட் அவங்க வந்து மைண்ட் லெவல்ல என்ன யோசிக்கிறாங்கன்னா, சில பேருக்கு வந்து அவங்க நிறைய கேர்ள்ஸ்கிட்ட பேசக்கூடியவங்களா இருக்கலாம், சந்தோஷமா ஹாப்பியா எல்லாரும் கூடயும் நிறைய பேர் கூட பழகுறவங்களா இருக்கலாம். பட் அதை வந்து ஒரு முடிவுக்கு கொண்டு வரணும், இனிமேல் அந்த மாதிரி இருக்கக்கூடாது, நம்ம ஒரு நியூ ஃபேஸ் ஆஃப் லைஃப்குள்ள போகணும். ஓகே, இந்த மாதிரி ஒரு அட்ராக்டிவான பர்சனா வந்துட்டு இருக்க வேண்டாம். Okay, wants energy, right? Maybe sexual interest கூட இருக்கலாம், பழகுறவங்கள்ட்ட எல்லாமே இருக்கக்கூடிய பர்சனாக இருக்கலாம் சில பேர். பட் அது எல்லாமே வந்து போதும் வேண்டாம் முடிவு பண்ணிட்டு ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்னு நினைக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கு. இதுதான் வந்துட்டு அவங்க மைண்ட்ல வந்துட்டு ஓடிட்டு இருக்கு. ஓகேவா? ஸோ பைல் 1. இப்போ நம்ம அடுத்ததா அவங்க ஹார்ட் என்ன பேசுது அப்படின்னு பார்க்கலாம். இந்த மைண்ட்ல வந்துட்டு இந்த கார்டில் என்ன சொல்லுதுன்னா, ஹவுஸ், வீடு ரிலேட்டடாக ஏதோ யோசிக்கலாம், ஃபேமிலி ரிலேட்டடாக யோசிக்க வாய்ப்பு இருக்கு. நீங்கள் ஆல்ரெடி மேரிடுனா புதுசாக ஹவுஸ் வாங்க போறீங்களா, அந்த ரிலேட்டடாக ஏதாவது ஓடிட்டு இருக்கலாம். இல்லை அதாவது ஃபேமிலி ஆகணும் அப்படின்னு நினைக்கலாம். இல்லை ஒரு சிலர் உங்கள் வீட்டுக்கு வந்து பார்க்கணும்னு நினைக்கலாம், இல்லை அவங்க வீட்டுக்கு கூட்டிகிட்டு போகணும்னு நினைக்கலாம். சம்வாட் ஒரு ஹவுஸ் ரிலேட்டடாக ஒரு மெசேஜ் வந்து கிடைக்குது.
ஓகே, இல்லை உங்களை வந்துட்டு அவங்க உங்கள் இந்த ரிலேஷன்ஷிப்பை வந்து ஒரு ஃபேமிலியாக அப்படிதான் வந்து அவங்க நினைக்கிறாங்க அப்படின்னும் சொல்லலாம். ஓகேவா? இப்போ அவங்க ஹார்ட்ல என்ன அப்படின்னு பார்ப்போம். Devil, star, Two of Swords, Nine of Cups, Six of Wands, Queen of Wands. So heart எப்படி இருக்குதுன்னா ரொம்ப ஒரு அடிக்டாக இருக்குது உங்களுக்கு, ரொம்ப ஏங்குறாங்கன்னு சொல்லலாம். இல்லை சம்வாட் ஒரு ஜெலஸாக இருக்கலாம். அண்டு ஒரு இல்லை நீங்கள் ஹாப்பியாக இருக்கிறீங்க அப்படின்னு நினச்சி அவங்களுக்கு ஒரு பொறாமையாக இருக்க வாய்ப்பு இருக்குது. அப்படி கூட அவங்க நினைக்கலாம். ஓகே, இல்லை கோபம் இருக்கலாம், ரைட்? எல்லாமே இருக்குது தான். எல்லா இன்னொரு கோபம் இருக்குது, ஆசை இருக்குது, செக்ஸுவல் அட்ராக்ஷன் இருக்குது, ஜலஸ் இருக்குது, எல்லாமே அவங்க இதயத்துல வந்துட்டு கண்டிப்பா இருக்குது. மைண்ட்ல காட்டிக்கல பார்த்தீங்களா? ஏன்னா அது புத்திசாலித்தனமா யோசிக்கும்ல. இதயம் வந்து உண்மைதான் இதயத்துல வந்து இருக்கும். இப்ப இதயத்துல வந்து டெவில் பார்க்கும்போது சேரியட். ஸோ இந்த மாதிரி ஒரு அடிக்ஷன் இல்லைன்னா, அதாவது ஒரு அடிக்ஷன் மீன்ஸ் ஒரு செக்ஷுவல் அடிக்ஷனா இருக்கலாம், ஒரு ஹெல்த்தி அடிக்ஷனா அது தெரியல. அண்ட் இந்த மாதிரி கோபம், ஜலசு, பொறாமை, ஓகேவா, அதுல இருந்து வெளியே வரணும் அப்படின்னு அவங்க நினைக்கலாம். இன்னொன்று, தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன் இருந்தா அதுல இருந்து விலகி ஃபோக்கஸ்டா இந்த ரிலேஷன்ஷிப்பை நோக்கி வரணும் அப்படின்றது இதயம் சொல்லுது. அண்ட் இதயம் என்ன சொல்லுது? நடந்ததையே நினச்சி வருத்தப்படுதா? கப்ஸ் எனர்ஜி வந்துச்சு பாருங்க இதயம் பேசும்போது. ஓகே, மைண்ட்லேயே கொஞ்சம் கப்பு இருக்கு அவருக்கு, அந்த எனர்ஜி இருக்கு. இதயம் வந்து அவங்களுக்கு ரைட், அது ஜென்னா இருக்கலாம், நீங்க என்ன ஒரு ஜென்னோ லேடிஸோ, ஓகே ரைட், யார் பார்க்குறீங்களோ பொருந்தும். அவங்க வந்து பாஸ்ட் நினச்சி இந்த பிரேக்கப் வந்து அவங்களுக்கு கஷ்டமா இருக்கு. எனிகோ அவங்க இதயம் வந்து நியூ ஆஃபரை அக்செப்ட் பண்ணிக்கல, ஹீலிங் தான் போயிட்டு இருக்கு. அவங்க மனசு கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க இல்லையா, அந்த ஹீலிங் போயிட்டு இருக்கு. ஒரு கொஞ்சம் நம்பிக்கை இல்லாமல் இருக்கலாம், அது வந்து வரும் கண்டிப்பா. ஏன்னா ஸ்டார் கார்டு, ஸோ ஹீல் ஆகி ஒரு நம்பிக்கை வந்து வரும். ஓஹோஹோ, இதயம் வந்து இன்னும் என்ன நினைக்குதுன்னா சம்வாட் ட்ரஸ்ட் இஷ்யூ தெரியுது. அதனால என்ன செய்ய அப்படின்னு தெரியல. ஒருவேளை நம்பிக்கை இல்லாம இருக்கலாம் இந்த ரிலேஷன்ஷிப்ல, இல்லை நீங்க ஏதாவது ஏமாத்திட்டீங்களோன்னு நினைக்கலாம். அண்ட் ஆனா அது அவங்களுக்கு கிளியரா இல்லை, ஒரு டவுட்டடாவே இருக்கு. Because two of swords இருக்கு. ஓகேவா? ஸோ இதயம் வந்து ஒரு தெளிவா இல்லை, இதயத்துல ஒரு பயம் இருக்குதுன்னு சொல்லலாம். அகெயின் நைன் ஆஃப் கப்ஸ்க்கு நைன் ஆஃப் கப்ஸே வந்திருக்கு.
ஸோ கண்டிப்பாக அவங்க விஷ் ஃபுல்ஃபில் ஆகணும் அப்படின்றது தான் ஆசைப்படுறாங்க. அவங்க விரும்புகிற மாதிரி இருக்கணும் அப்படின்னு தான் ஆசைப்படுறாங்க. அண்டு சக்ஸஸ், அதை பற்றி அதிகமாக யோசிக்கிறாங்க. இந்த ரிலேஷன்ஷிப் சக்ஸஸ் ஆகுமா, இன்னொன்று அவங்க கரியர், அவங்களுடைய ஓன் சக்ஸஸை பற்றி தூங்காமல் ரொம்ப அதிகமாக அவங்க யோசிக்கிறாங்க. And what is this? Queen of Wands, Ace of Cups, Six of Swords. So அவங்க இதயம் என்ன சொல்லுதுன்னா, நீங்கள் மேபி ரீயூனியனுக்காக எஃபர்ட் போடுறீங்க, ஓவர் இமோஷ்னல் ஆகுறீங்கன்னு சொல்லலாம். அண்ட் இன்னொன்று என்ன நினைக்கலாம், இதயம் நீங்கள் கொஞ்சம் நீங்கள் விரும்புகிற மாதிரியே நீங்கள் இருக்கணும்னு நினைக்கிறீங்கன்னு நினைக்கலாம். ஓவர் இமோஷ்னல் ஆகுறாங்க. ஓகே, கிங் ஆஃப் வான்ஸ், ரெண்டு பேருக்கும் ஒரே, அவங்க கிங் ஆஃப் வான்ஸ், நீங்கள் குயின் ஆஃப் வான்ஸாக இருக்கலாம். ஒரே மாதிரியான எனர்ஜியாக இருக்கனால ரெண்டு பேருமே ஓவர் இமோஷன் ஆக்குறது, ஒரே மாதிரியான ஃபீலிங்ஸில் வந்து இருக்கிறது, அது வந்து ஒரு ஒவ்வொரு பேர்டனாக இருக்கலாம். ஸோ அவங்க இதயத்தில் வந்து இந்த மாதிரி ஓடிட்டு இருக்கு. ஓகே, அண்ட் இந்த கார்டு என்ன சொல்லுது? மெசேஜ். வா, அவங்க இதயம் வந்து சொல்லுது உங்களுக்கு வந்து மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு, உங்கள்கிட்ட இருந்து சில விஷயங்களை தெரிஞ்சுக்கணும் அப்படின்னும், ப்ளஸ் இல்லைன்னா அவங்க மெசேஜ் வந்து கொடுக்கணும், மெசேஜ் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, அவங்க இதயத்தில் இருக்கிற விஷயம். இப்போ இந்த ஆரக்கிள்ஸை பார்க்கலாம். அவங்களுடைய ஃபீலிங்ஸ் அப்படின்னு பார்த்தோன்னா, snake, lightning, stabbed in the back, heart break இருக்கு, பெயின், இந்த separation, deception, shocking attack, sudden change வந்து அவங்க எதிர்பார்க்குறாங்க. சர்ப்ரைஸ் கொடுக்கணும்னு நினைக்கலாம். அப்ஹீவல், டிரான்ஸ்ஃபர்மேஷன், ஒரு மாற்றம் அவங்களுக்குள்ள ஏற்படுதுங்கிறத பார்க்க முடியுது. சடன் ஒரு சர்ப்ரைஸ் கொடுக்கலாம், ஒரு ஷாக்கிங் நியூஸ் கொடுக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, ஸ்னேக், காம்படிஷன், நடந்த எல்லா தப்புக்கும் அவங்க உங்களே காரணம் சொல்லக்கூடியவங்களா இருக்கலாம். சில பேர் தேர்ட் பார்ட்டி, வேற யார் கூடயோ வேற யாருங்கிறத விட அந்த மாதிரி இல்லை. ஓகே, பட் ஸ்னேக்குன்னு வந்துருக்கு இல்லையா, it's not a good energy. உங்கள் ஃபீலிங்ஸ் எப்படி இருக்கு? மேபி உங்களை குறை சொல்லிகிட்டே இருக்கிற ஃபீலிங்ஸ் அதுதான் வந்து இங்கே எனக்கு தெரியுது. சும்மா அவங்க கூட போட்டி போட்டுகிட்டே இருக்கிறது அந்த மாதிரி. ஓகே, மித்தபடி வந்து ஒரு நீங்கள் அவங்க ஃபீலிங் திடீர்னு இதில் ஒரு மாற்றம் ஏற்பட்டுறாதா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹார்ட் பிரேக் பெயின் எல்லாம் பார்க்க முடியுது. ஸோ உங்களுக்கு ஏஞ்சல்ஸ், ரொமான்ஸ் ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க பாருங்க. Wow, passion, engagement, worth waiting for. So marriage பண்ணிக்கணும். ஓகே, உங்களுக்குள்ள ஒரு பேஷன் இருக்குது. Queen of wands, king of வான்ஸே பார்த்துட்டோம். ரொம்ப ஒரு அட்ராக்ஷன் இருக்குது. ஓகே, மேரேஜுக்கான வாய்ப்பும் இருக்குது. Your love life, உங்கள் நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் உங்களுடைய ரிலேஷன்ஷிப் போகும். நீங்கள் தாராளமாக வந்து வெயிட் பண்ணலாம் அப்படின்ற மெசேஜ் நமக்கு கிடைக்குது. Angels answers opportunity, ask your angel within next few weeks. Okay, வாய்ப்புகள் வரும். உங்கள் ஏஞ்சல்ஸ் வந்துட்டு ப்ரேயர் பண்ணிட்டே இருங்க. குலதெய்வத்தை ப்ரேயர் பண்ணுங்க. சம் கைண்ட் ஆஃப் ப்ரேயர் வந்து பண்ணிட்டே இருங்க. உங்களுக்கான வாய்ப்புகளை ஏற்படுத்தி தருவாங்க, அதுவும் சில வாரங்களில் அப்படின்னு இருக்கு. Okay okay, so pile 1, thank you for watching. I'll meet you in next video. Take care. Bye bye. Hi pile 2, இந்த டெக் யாரெல்லாம் சூஸ் பண்ணியிருந்தீங்களோ உங்களுக்கான மெசேஜஸ். உங்கள் பர்சனுடைய மைண்டில் நீங்கள் எப்படி இருக்கீங்க, இல்லை ரிலேஷன்ஷிப் பற்றி எப்படி போயிட்டுருக்கு, உங்கள் ஹார்ட்டில் என்னவா இருக்குது அப்படின்னு நம்ம பார்க்க போகிறோம். ஓகேவா? So let's see, this is mind and this is heart. Oh, மைண்டுக்கு இங்கே ரெண்டு கார்டு, ஹார்ட்டு. அதுக்கப்புறம் நம்ம ஃபைனலாக இந்த ஆரக்கிள் மெசேஜஸ் பார்க்கலாம். ஸோ பைல் 2, அவங்க மைண்ட் என்னவா யோசிக்குது பாருங்க. உங்களை வந்துட்டு மேரேஜ் பண்ணிக்கணும்னு நினைக்கலாம். சில பேருக்கு வந்து நெக்ஸ்ட் லெவல் ஆஃப் கமிட்மெண்ட் போகணும்னு நினைக்கிறாங்க. ஆனால் ஒரு குழப்பமான மைண்டாக இருக்குது. கம்யூனிகேஷன் எதிர்பார்க்கலாம், இல்லை இதில் ஏதாவது ஆக்ஷன் எடுக்கணும் அப்படின்றது. அண்டு பட் டிட்டாச்டாக வந்து காட்டிக்கிறாங்க. இல்லை அவங்க சொல்கிறபடி தான் மேரேஜ் நடக்கணும்னு சொல்லலாம். இல்லை அடுத்த லெவலுக்கு நம்ம போகணும் அப்படின்னா நான் சொல்கிறபடி தான் இருக்கணும் அப்படின்றதுல அவங்க மைண்ட் வந்து ஸ்ட்ராங்காக இருக்குது. அவங்க மைண்ட் வந்து டெவில் இருக்குது. அதாவது ஹார்ட்ல டெவில் வந்திருந்தா இது வந்து வேறையா இருக்கும். பட் மைண்டு வந்துட்டு டெவில் வந்திருக்கு. ஸோ ஒரு கோபம் இருக்க வாய்ப்பு இருக்கு, ஒரு போராட்டம். இங்கே பாருங்க, அவங்க சுற்றி, அதாவது அவங்களுக்கு இது வந்து ஒரு போராட்டமான விஷயமா இருக்கலாம். இல்லை ஆமாம், பல விஷயங்களை போட்டு யோசிக்கிறாங்க சொல்லலாம். ஏன்னா இங்கே 7 ஆஃப் கப்ஸும் இருக்கு. ரொம்ப லாஜிக்காக யோசிக்கலாம், இல்லைன்னா லாஜிக்காக கூட அவங்க யோசிக்கிற மாதிரி தெரியல. இங்கே இருக்குது, நான் சொல்கிற மாதிரி தான் கேட்கணும், நான் சொல்கிறது தான் கரெக்டு, எமோஷ்னலி டிட்டாச்சாக காட்டிக்கிறாங்க. இப்படி இப்படி இருந்தால் தான் இருக்கணும் அப்படின்றதுல ஸ்ட்ராங்காக இருக்காங்க. மைண்ட் என்ன சொல்லுதுன்னா, இது வந்து ஒரு அவங்க மைண்டை வந்துட்டு ஒரு கான்ட்ரடிக்டிவாக போயிட்டு இருக்க வாய்ப்பு இருக்கு. ஓகே, சில பேர் அவங்க பல சாய்ஸஸாக இல்லை பல குழப்பங்கள்ல இருக்க வாய்ப்பு இருக்கு. அந்த குழப்பங்கள்னால ரொம்ப யோசிச்சுட்டு இருக்காங்க. ஓகே, அண்ட் இது பார்த்தீங்கன்னா டெவில் எனர்ஜி, ஒரு கோபம், அந்த ஒரு சுச்சுவேஷனை கரெக்டாக அண்டர்ஸ்டாண்ட் பண்ணாத ஒரு நிலை தெரியுது. தேர்ட் பார்ட்டிஸோட ஒரு பிரச்சனைகள் வந்து போயிட்டு இருக்கலாம். What is this Four of Wands? So confusions, அந்த மேரேஜ் வந்து பண்ணிக்கலாமா இல்லையான்னு ஒரு டெசிஷன் எடுக்க முடியாத ஒரு சூழ்நிலை மைண்டில் அப்படி இருக்கு. ஜட்ஜ்மெண்ட், குழப்பம், ஒரு சரியான பாதை தெரியலை, எது சரி எது கரெக்டு அப்படின்றதே வந்து புரியாமல் இருக்க மாதிரி இருக்கு. டவர். ஸோ கம்யூனிகேட் பண்ணி இதை வந்து மாற்றிடலாமா, ஓவராலாக ஒரு மாற்றத்தை ஏற்படுத்திடலாமா அப்படின்னு ஓடிட்டு இருக்கு மைண்டில். அகெயின் டெவில் பாருங்க. ஓ my God, ரொம்ப ஸ்ட்ராங்காக இருக்கு. ஸோ மைண்டு வந்துட்டு சரியில்லை அப்படின்னு தான் சொல்லணும். ஐயோ, ஃபைவ் ஆஃப் வான்ஸுக்கு ஃபைவ் ஆஃப் வான்ஸே வருது, என்ன நடக்குது? ஓ my God, டெவிலுக்கு என்ன வருது? Three of Cups, third party situation. Okay, கண்டிப்பாக அது வந்துட்டு தேர்ட் பார்ட்டி சுச்சுவேஷன்ஸ் ஓடிட்டு இருக்கலாம். அதில் வந்து போராட்டம் போயிட்டு இருக்கு. ஓகே, அண்டு குழப்பம் இருக்குது. ரீயூனியன் ரிலேட்டடாக அவங்களுக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் மைண்டில் ஓடிட்டு இருக்கு. மைண்டுக்குள்ளே அவங்களே வந்து இந்த மாதிரி போராடுறாங்க. அவங்களுக்கு பயங்கர போராட்டமாக இருக்குது. ஓகே, குழப்பிக்கிட்டே இதுவா அதுவா இதுவா அதுவா நிறையா யோசிக்கிற மாதிரி இருக்குது. பட் அன்ஹெல்த்தியாக யோசிக்கிறாங்க. ரைட், தேர்ட் பார்ட்டிஸ் ரிலேட்டடாக அவங்க ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்ற ஒரு விஷயமும் தெரியுது. மைண்டு வந்து அதை யோசிக்கிற மாதிரி இருக்குது. அதில் அவங்களுக்கு ரொம்ப அடிக்ட். ஃப்ரெண்ட்ஸோட வந்துட்டு ஹாப்பியாக இருக்கணும் அப்படின்றதும் தெரியுது. அது ரொம்ப அடிக்டான மாதிரி இருக்குது. அது இல்லாமலாம் அவங்களால இருக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி.
ஓகே, சில பேர் வந்து அந்த அதை பற்றி ஆனால் யோசிக்கவும் செய்கிறாங்க. இங்கே அவாய்ட் பண்ண மாதிரி காட்டிக்கிறதுக்கும் வாய்ப்பு இருக்கு. அண்டு மைண்டில் என்ன ஓடிட்டுருக்கு, இந்த டெவில் எனர்ஜியெல்லாம் கட் பண்ணணும்னு அவங்க நினைக்க வாய்ப்பு இருக்கு. அதை பற்றி உண்மையெல்லாம் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாங்க. ஓகே, ஸோ வேற என்ன அப்படின்னா டெடிகேஷன், பேடு ஹெல்த். சில பேருக்கு வந்து கோர்ட்டு கேஸ் போயிட்டு இருக்கலாம். இந்த ஜட்ஜ்மெண்ட் வச்சு யோசிச்சேன் நான். டிவோர்ஸ் மாதிரி கூட போயிட்டு இருக்கலாம். அது ரிலேட்டடாக ஒரு கன்ஃபியூஷன். அண்டு அவங்க mentally bad health, okay, healthy மைண்டாகவே இல்லை, அன்ஹெல்த்தி மைண்டாக தான் இருக்குது. ஏற்கனவே இங்கே டெவில் வந்துச்சு, இங்கேயும் நமக்கு அதுவே வந்துடுச்சு. 3 4, இங்கே ஒரு 3 இருக்கா. ஓகே, ஸோ அன்ஹெல்த்தியாக தான் இருக்காங்க. சில பேருக்கு அவங்க ஃபிசிக்கலாக ஹெல்த்தியாக இல்லாமல் இருக்கலாம். இந்த ஸ்ட்ரெஸ்னால கூட அப்படி ஆகும். அண்டு சில பேருக்கு வந்து இது மைண்ட் லெவலில் அவங்க வந்து அவங்க ஹெல்த்தியாகவே இல்லை. அதனால் அவங்க மைண்ட் சரியாகணும் இல்லையா? என்ன பண்ணுறது? அப்படி இப்படி மைண்ட் வச்சுட்டு இருந்தா என்ன பண்ணுறது சொல்லுங்க. Now let's see அவங்க ஹார்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். Okay, Emperor, wow, 2 of Cups. இதயத்தில் வச்சிருக்காங்க love. 7 of Pentacle, Ace of Pentacle, 9 of Swords. பாருங்க, ஹார்ட் அப்படி டோட்டலி டிஃப்ரெண்ட்டாக இருக்கு. ஃபேமிலி ரூம், எஸ், ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்ற மாதிரி தான் இருக்கு. ஹார்ட் வந்து ஒரு லவ் எனர்ஜி தெரியுது, ஒரு இணக்கம் ஏற்படணும். ஆனால் மணி ரிலேட்டடாக ஏதோ பிரச்சனை இருக்கலாம். வர வேண்டிய மணி வரணும்னு நினச்சிட்டு இருக்கலாம். மணிக்காக அதிகமாக போராடுறாங்க. ஷெடியூல் தாண்டி வேலை பார்க்கலாம். ஓகே, அண்டு பட் லவ் பற்றின்னு நைட்டெல்லாம் தூக்கம் வராமல் அதிகமாக யோசிக்கிறாங்க. பட் நியூ பிகினிங்கை பற்றின ஒரு பிளான் தெரியுது. சம்வாட் சில பேருக்கு அந்த நியூ பிகினிங் மணியோட சம்மந்தப்பட்டதாகவும் இருக்கலாம். ஓகே, இல்லை பிஸ்னஸ் மூலமாக அவங்களோட ஒரு கனெக்ஷனை வந்து ஏற்படுத்திக்கலாம், நியூ பிகினிங் ஏற்படுத்திக்கலாம் அப்படின்றதும் அவங்க இதயத்தில் இருக்கிற ஒரு விஷயமா தெரியுது. ஓகே, ஸோ இதயம் வந்து பிளான் பண்ணிகிட்டே இருக்க ஒரு நியூ பிகினிங்க்கு. பட் ஸ்டபனாக தான் இருக்கிறாங்க. ஒரு ஒரு வெளியே காட்டிக்கல, எக்ஸ்பிரஸ் பண்ணல, எதையும் வந்துட்டு எக்ஸ்பிரஸ் பண்ணாமல் இருக்கிறாங்க. ஓகே, அகெயின் அவங்க இதயமும் வந்து எப்படி இருக்குன்னா அவங்க சொல்ற மாதிரி தான் இருக்கணும். இதுதான் வந்து அவங்களோட இதயத்துல அது அப்படிதான் இருக்கு. ஏன்னா அவங்க சொல்றது தான் கரெக்டு அந்த மாதிரி. ஓகே, ஸோ ஒரு நியூ பிகினிங்காக அவங்களோட இதயம் வந்து பிளான் பண்ணுதுன்னு சொல்லலாம், ரைட்? ரொம்ப அதிகமாக தூங்காம இந்த லவ் பத்தி திங்க் பண்றாங்க. ரீயூனியன் ஆகுமா ஆகாதா அப்படின்னு வெயிட் பண்ற மாதிரி தான் இருக்கு. எம்பரர் இதுல வந்து அதிகமாக ஒரு போராட்டம், பொறுமையா இருக்கிறாங்கன்னு சொல்லலாம். இதயம் வந்து போராடுதுன்னு சொல்றோம். ஓகே, டூ ஆஃப் கப்ஸ் வந்து குயின் ஆஃப் பென்டக்கிள்ஸ். இங்க emperor, queen of pentacle. Business ரிலேட்டடா சில பேர் உங்களோட, இல்லை மணி ரிலேட்டடா மேபி உங்களோட ஒரு இணக்கத்தை ஏற்படுத்தணும் அப்படின்ற ஒரு இதயம் அவங்களுக்கு சொல்லுது. ஆக்ஷன் எடுக்கணும்னு இதயம் சொன்னாலும் ஆக்ஷன் எடுக்காத மாதிரி இருக்கு. ஸோ பிரேக்கப்ல இருந்து ஒரு நியூ பிகினிங் வேணும் அப்படின்றது தான் அவங்க இதயம் சொல்லுது. ஓகே, நைட்டெல்லாம் தூங்காம நிறைய விஷயங்களை யோசிச்சு அவங்கள அவங்களே கட்டி போட்டிருக்காங்க. இல்லைன்னா நீங்க ஏன் நிறைய விஷயம் வந்து தப்பு தப்பா யோசிக்கிறீங்க அப்படின்றது அவங்களுக்கு ஒரு கவலையா இருக்கு. இதுவா அதுவான்னு நீயா நினைச்சுக்கிற அப்படின்னு அவருங்க நினைக்கிறாங்க. அண்ட் இங்க செவன் ஆஃப் ஸ்வாட்ஸ், இதயம் வந்து நம்புறதுக்கு பயப்படுது, வெயிட் பண்றதுக்கு பயமா இருக்கு, வெயிட் பண்ண நம்பிக்கை இல்லாம இருக்குது. ஓகே, ஸோ இல்லைன்னா வெயிட் பண்றாங்க, நல்ல ரிசல்ட் வரும் அப்படின்ற ஒரு நம்பிக்கை இல்லாம வெயிட் பண்றாங்க. ஓகே, ஸோ இதயம் வந்து அந்த மாதிரி இருக்கு. பட் ஃபேமிலி ரூம் பார்க்கும்போது இதயம் நினைக்கிறது என்ன, 3 3 3 3 3 வந்துடுச்சு நமக்கு. ஸோ ஃபேமிலி ரூம், ஃபேமிலியாக என்கேஜ்மெண்ட்டு, வெட்டிங், ஸோ ஃபேமிலியாக ஹாப்பியாக இருக்கணும், ஃபேமிலியாக இருக்கணும் அப்படின்றது தான் அவங்களுடைய இதயம் வந்து சொல்லுது, சஜஸ்ட் பண்ணுது. Okay, now what about their feelings towards you? Family இல்லாதவங்க, I mean next level of commitment, camera, passion, கண்டிப்பாக வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்ட் இருக்குது அவங்களுக்கு. ஸோ பழசெல்லாம் திங்க் பண்ணுறாங்க, அதெல்லாம் யோசிச்சு பார்த்து அதுலேருந்து கற்றுக்குறாங்க, மெமரிஸ் எல்லாம் வச்சுருக்காங்க, எதையும் மறக்கலை. ஆனால் சம் இன்டிமேசி பயந்துட்டு ஈகோனால அப்படி ரன்னராக இருக்காங்க. நீங்கள் சேஸ் பண்ண பண்ண அவங்க ரன் பண்ணிட்டே இருக்காங்க. ஓகே, ஸோ அவங்க ஃபீலிங்ஸ் வந்து இந்த மாதிரி இருக்கு, ஓடிட்டு இருக்க மாதிரி உங்களை விட்டு விலகி. அது வந்து ஈகோனால தான். Okay, calling for soulmate reconciliation. இன்னும் ரெண்டு கார்டு தானா? ஓகே ஃபைன். வாவ், இது வந்து உங்களுக்கு ரீகன்சிலேஷனுக்கான வாய்ப்பு இருக்குது. ஓகே, உங்களுடைய சோல்மேட்டாவே அவங்க வந்து வருவாங்க.
ஏஞ்சல்ஸ் என்ன சொல்கிறாங்க? The situation will improve, ask for help from other success. So கண்டிப்பாக உங்களுடைய இந்த சூழ்நிலை வந்து இம்ப்ரூவ் ஆகும். நீங்கள் வந்து கவலைப்பட தேவையில்லை. யார்கிட்டயா ஹெல்ப் கேட்க முடியும் அப்படின்னா கேளுங்க. நம்பிக்கை இருந்தால் மட்டும் கேளுங்க தொடர்ந்து. இல்லைன்னா ஜஸ்ட்டு யூனிவர்ஸ்ட்டை கேளுங்க, ஏஞ்சல்ஸ்ட்டை வந்து கேளுங்க. ஓகேவா? கண்டிப்பாக உங்களுக்கான சக்ஸஸ் இங்கே இருக்கும் அப்படின்றது தான் தெரியுது pile 2. So thank you for வாட்சிங். கண்டிப்பாக வந்து கமெண்ட்டில் உங்களுடைய ஃபீட்பேக் கொடுத்துட்டு போங்க. கண்டிப்பாக பார்க்குற எல்லாரும் லைக் பண்ணுங்கள். ஓகேவா? So thank you for வாட்சிங். I meet in my next video. Take care. Bye.